முன்னாடி நான் வந்து ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், ஒரு மிலிட்ரிக்காரர் எங்கள் ரஜினிகாந்த் அடித்து கொன்று புதைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. சோசியல் ஒர்க்கர் பாலாஜி அப்படின்னு ஒருத்தர் வந்து அந்த மிலிட்ரிக்காரர் செத்தப்ப நீங்கள் எப்படி இளவுக்கு போனீங்க, சொந்த பந்தம்னு வந்தால் இளவெல்லாம் போயிடுவீங்களா, உங்கள் ரஜினிகாந்த் செத்தது வந்து உங்களுக்கு நாய் செத்தது வந்து உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சான்னு கேட்டிருந்தாரு. உண்மைதான், அந்த உறவு எங்களுக்கு விட்டு போகலிங்க. அதுக்கு முன்னாடி மிலிட்ரிக்காருக்கும் எங்களுக்கும் அவ்வளோ உறவுலாம் இல்லை, அவங்க வேறு ஜாதி நாங்கள் வேறு ஜாதி, அதை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னொரு உறவு அதில் பயங்கரமாக விட்டு போச்சு. ர ஜமுனாக்கா கிட்ட எங்கள் அப்பா கேட்டார், எங்கள் ரஜினி எப்படி செத்தான் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ வந்து அந்த அக்கா சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது பாருங்கள் ஒரு பதிவில் நான் சொல்லியிருப்பேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. ரஜினி இந்த நாயை அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அர்ஜுன் அண்ணன் சொன்னார். இந்த நாயை அடிச்சின்னா அந்த நாய் சொந்தக்காரர் உன்னை அதுக்கு பக்கத்துலேயே அடித்து புதைச்சி போடுவாருன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த அர்ஜுன் அண்ணன் யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா எங்கள் அப்பாவுடைய டியர் ஃப்ரெண்டு. அவர் வந்து மிலிட்ரிக்காரரோட ஜாதியை சேர்ந்தவர். ஆனால் டியர் ஃப்ரெண்டுனால சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எங்கேயுமே போவாங்க. எங்கள் ஊர் வந்து ஒரு கிராமம். ஓமலூர் போகிறதா இருந்தாலும் சேலம் போகிறதா இருந்தாலும் கோயம்புத்தூர் போகிறதா இருந்தாலும் ஹாஸ்பிட்டல், கல்யாணம், எந்த அவங்க அவங்க ஜாதி மாநாட்டுக்கும் எங்கள் அப்பா போவார், எங்கள் ஜாதி மாநாட்டுக்கும் அர்ஜுன் அண்ணன் வருவார். ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ ஃப்ரெண்டாக இருந்தவங்க. ஆனால் அர்ஜுன் அண்ணன் நினச்சிருந்தா இந்த நாயை அடிக்காத, இந்த நாயை அடித்து கொன்னீன்னா அதுக்கு பக்கத்துலேயே உன்னை புதைச்சிருவாருன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் நினச்சிருந்தா அதை தடுத்துருக்க முடியும். வேண்டாம், அது ஒரு உயிருக்கு உயிராக வளர்த்திட்டு இருக்கிறாரு, இதை அடிக்காத உற்று அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் விட்டுருப்பார். ஆனால் அர்ஜுன் அண்ணன் அதை செய்யலை. அந்த மிலிட்ரிக்காரர்கிட்ட வந்து அப்படி சொல்லியிருக்கலாம், அப்படி செஞ்சுருக்கலாம். அவர் ஏன் அதை அப்படி செய்யலைன்னு தெரில. அதுக்கப்புறம் அவர் நடந்துக்கிட்ட நடந்துக்கிட்ட ஒரு நடிப்பு தாங்க எங்களால் வந்து சமாளிக்கவே முடியல. எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் அவரை மன்னிக்கலை. நீங்கள் அந்த உறவுக்கு எப்படி போனீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அந்த அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து தான் ப்ளூ கிராஸ் அமைப்பு வந்தாங்க. அப்போ தான் வந்து ஜமுனாக்கா வந்து அர்ஜுன் அண்ணன் இருந்தார் பக்கத்தில் நாய் அடிக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அதுக்கப்புறம் தாங்க அர்ஜுன் அண்ணன் அங்கே இருந்ததே எங்களுக்கு தெரியும். இப்போ முதல் நாள் நாய் நைட்டு காணாமல் போயிடுச்சு, நைட்டு வீட்டுக்கு வரல அப்படின்னாவே அது ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கிச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ காலையில் வந்து அந்த அண்ணன் எழுந்திரிச்ச உடனே வந்துடுவார். எழுந்திரிச்சு பால் கறந்துக்கிட்ட உடனே பல்லு விளக்க மாட்டார், ஒன்றும் விளக்க மாட்டார். எழுந்திரிச்சு பால் கறந்துக்கிட்ட உடனே எங்கள் வீட்டில் தான் வந்து டீயே குடிப்பார். காலையில் எழுந்திரிச்சு வந்த உடனே மாமான்னு அவர் தான் எழுப்புவார். அப்படி இருந்தவர் அன்னைக்கு காலையில் வந்தார். ரஜினியை காணோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சொல்கிறாரு. ரஜினியை காணோமாயே, அது தெரியும், ரஜினின்னா நாய், ரஜினிகாந்த் ரவிகாந்த்னு ரெண்டு நாய் இருக்குது. எங்கள் அப்பா அதை எப்படி வளர்த்துனாரு, எங்கள் வீட்டில் நடக்கிற எல்லாமே கம்பல்சரி தெரியும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு நாளையில் குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரமாவது சேர்ந்து தான் இருப்பாங்க. அது நைட்டோ காலையிலையோ எப்பயாவது எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் அவங்க வீட்டில் வந்து பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்துச்சுங்க. அவங்க கிணறு வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம் தான் கம்பம் இருந்தது. கரண்ட்டே கொண்டுட்டு வர முடியல. ரொம்ப போராடி எங்கள் அப்பா தான் ரொம்ப பிரச்சனை பண்ணி அவங்க பங்காளிங்கெல்லாம் தடுத்து நிறுத்தினப்ப இவர் போய் போய் சமாதானப்படுத்தி அவங்க ஒவ்வொன்றும் கொண்டுட்டு வந்து கரண்ட்டு கொண்டு வந்து கிணத்துக்கு சேர்த்தி கிணத்துலேருந்து பைப்பு போட்டு வீட்டுக்கு கொண்டுட்டு வர முடியாமல் அவங்களாம் தடுத்துட்டாங்க. பயங்கர பிரச்சனையில் ஒவ்வொரு தடவையும் ஓடி ஓடி வருவார், மாமா மாமான்னு சொல்லிட்டு ஓடி வருவார்.
அப்படி வந்தவர் எங்கள் அப்பா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வீடு கட்டி முடிக்கிற வரைக்குமே ஃபுல்லாக எல்லா சப்போர்ட்டும் பண்ணிவிட்டு அவ்வளோ இதாக பண்ணினவர். கடைசியாக அந்த ஒரு ஜாதி அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்கு அந்த மிலிட்ரிக்காரர் அவர் காட்டி கொடுக்கல. அப்போ எங்கள் அப்பா கேட்குறாரு, அந்த மிலிட்ரிக்கார் வீட்டுக்கு போகிற நாய்ங்க தானே செத்து போகுதுங்கிறாங்க அர்ஜுனா, ஒருவேளை அங்கே போய் ரஜினி மாட்டியிருப்பானா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை மாமா, ஒரு குச்சி வச்சிருக்கும் போது தான் குச்சி ஆட்டுதுங்கன்னு சொல்லி நாய்ங்களை முடுக்கி விட்டாராம், அதில் ஒன்று ரெண்டு நாய்ங்க வந்து செத்து போச்சுன்னு சொன்னார். ஆனால் வந்து இப்போ இப்போல்லாம் அவர் நாயெல்லாம் அடிக்கிறது இல்லை மாமா அப்படின்னு அப்பயும் சொல்கிறாரு. எங்கள் ரஜினிகாந்த் அடித்து கொன்று புதைச்சது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் அதை மறைச்சிட்டாரு. மறைச்சி அவர் உண்மையை சொல்லலை. அதுக்கப்புறம் அங்கே தேடி இங்கே தேடி ஒரு அக்கா சொன்னாங்க, அங்கே போச்சு, அங்கே போனதுக்கப்புறம் உங்கள் நாய் வரல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அங்கே போய் அந்த மிலிட்ரிக்கார்கிட்ட கேட்டு அவர் ஏதோ ஹிந்தியில் பேசி அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கோவத்தில் அவர் அடித்து அதுக்கப்புறம் பத்து நாள் கழித்து தாங்க ப்ளூ கிராஸ் அமைப்பு வந்து அதுக்கப்புறம் தாங்க ஜமுனாக்கா சொல்லி தாங்க ஒவ்வொன்றுமே மேலே வந்தது. ஏன் எளவுக்கு போனீங்கன்னு கேட்குறீங்க, அந்த அக்காவுக்காக போகலாம் இல்லைங்களா, தப்பு இல்லைல்ல. அப்புறம்தான் வந்து அர்ஜுனனும் அப்பயும் பக்கத்தில் தாங்க நிற்கிறாரு. அந்த அக்கா சொல்லும் போது அப்பயும் அவர் சொன்னாருங்கன்னா அர்ஜுனனை சொன்னார், இந்த நாய் அடிக்காத விட்டுருன்னு சொன்னார். ஆனால் வந்து அப்போ தான் எங்கள் அப்பாவுக்கே தெரியும் அர்ஜுன் அண்ணன் அங்கே தான் இருந்திருக்கிறாரு, நாய் செத்து போனது அவருக்கு தெரியும், அவர் தான் அடித்து கொன்று இருக்கிறாருங்கிறத முதல் கொண்டு அப்போ வந்து அந்த பயங்கரமாக எங்கள் அப்பா மனசு விட்டு போயிட்டார். மிலிட்ரிக்கார் அடித்தது கூட அவருக்கு பெருசாக தெரியல. எப்படி இவன் அர்ஜுனன் இப்படி மறைச்சான், இப்போ இவ்வளோ பெரிய துரோகம் இவன் பண்ணிவிட்டான்ல, நாயின்னு அவ்வளோ சர்வசாதாரணமாக அப்படி வளர்த்தணும் அவன். அதுவும் எங்கள் ரஜினி வந்து அவர் வரும்போதே அப்படி தாவி தாவி அவன் தலை வரைக்கும் ஏறுவான். ரெண்டு காலும், அதுவும் வெள்ளை சட்டை போட்டுட்டு இருந்தாருன்னா அவன் ரெண்டு காலும் தூக்கி அப்படியே நெஞ்சு மேலே வச்சு நிற்பான். அப்படியெல்லாம் வளர்த்துட்டு இவ்வளோ தூரம் வந்து பழகிட்டு அவன் கடைசியாக அவன் ஜாதிக்காக தானே பார்த்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவன் அந்த பக்கம் அர்ஜுனன் அவங்க ஜாதின்னு பார்த்துட்டு உடனே இந்த பக்கம் இருந்த எங்கள் ஜாதிக்காரங்களாம் இப்படி திரும்பிட்டாங்க. அதில் தான் ஜாதி பிரச்சனை உருவாயிடுச்சு, அர்ஜுனனால தான் உருவாயிடுச்சு. அவர் இது அடிச்சு கொண்ட ஒரு ஆளையும் உருவாகலை. அவர் ஜாதி பிரச்சனைன்னு சொல்லலை, அவர் பொதுப்பொலி தகராறில் வந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னார். ஆனால் அர்ஜுனனை வந்து இம் ஜாதிக்காக வந்து மிலிட்ரிக்காருக்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே நாம் மட்டும் என்ன சளைச்சவங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஜாதியெல்லாம் பயங்கரமாக எந்திரிச்சிட்டாங்க. அது வந்து தலைவர் வரைக்கும் வந்து பெரிய பிரச்சனையாகி போயிடுச்சு. இது ஜாதி கலவரமாகவே எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரொம்ப மாமன் மச்சன்னு ரொம்ப நல்லா இருக்கிற ஊருங்க எங்கள் ஊர். எங்கள் ஊரை பார்த்து தான் எல்லா ஊருமே தெரிஞ்சுக்கணும் ரெண்டு ஜாதியும் எவ்வளோ இதாக இருப்பாங்கன்னு. நான் ஜாதியை சொல்லிவிடுவேன், ஆனால் அது பிர பிரச்சனை வேண்டாம். அவ்வளோ நல்லா நல்லா போயிட்டு இருந்த உறவில் அர்ஜுன் அண்ணன் பண்ண சின்ன விஷயம். அதுக்கப்புறம் அர்ஜுன் அண்ணன் வந்து தலையை தொங்க போட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டார். கடைசி வரைக்கும் எங்கள் அப்பா வந்து எந்த சூழ்நிலையிலையும் அர்ஜுனை வந்து நம்ம வீட்டுக்கு இனிமேல் வர வேண்டாம், இவ்வளோ பெரிய துரோகம் அவன் பண்ணியிருக்கிறான், ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், தடுத்துருக்கலாம். ஆனால் அர்ஜுனனை நினச்சிருந்தா அந்த நாயை அடிக்காமல் தடுத்துருக்கலாம். ஜமுனாக்கா அவங்க மருமக, அவங்க மாமனார் தான் பாதிக்கப்பட்டார். எங்கள் அப்பா அடித்து அவருடைய வாழ்க்கை அவருடைய கையவே எடுத்திருக்கிறாங்க. கையவே எடுத்ததுக்கப்புறமும் அவங்க மகன் வந்து மன்னிப்பு தான் கேட்டார்.
அது தெரியாமல் செஞ்சிட்டாருங்க மாமா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணி வாபஸ் கேஸெல்லாம் வாபஸ் வாங்க வச்சு இதை மறந்துடுங்க, மன்னிச்சிருங்க, விட்டுருங்க அப்படின்லாம் சொல்லி பேசி நாயெல்லாம் புதைச்ச நாயை எடுத்துகிட்டு வந்து சாக்கு பையில் போட்டு கொண்டுட்டு வந்துலாம் கொடுத்துட்டு போய் இவ்வளோ தூரம் பண்ணார். அவங்க வீட்டுக்கு அளவுக்கு போனது தப்பு இல்லைங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அர்ஜுன் அண்ணனை மட்டும் எங்கள் அப்பா மன்னிக்கவே இல்லை, எந்த சூழ்நிலையிலையும். அதுக்கப்புறம் எந்த சூழ்நிலையிலையும் அவர் மன்னிக்கவே இல்லை. அவ்வளோ அவ்வளோ தூரம் அந்த உறவு அதுக்கப்புறம் அப்படியே கட்டாயிடுச்சு. ஒரு அப்புறம் எங்கள் அப்பா இறந்துட்டாருங்க. எங்கள் அப்பா இறந்தப்ப அர்ஜுன் அண்ணன் வந்தார். பெரிய மாலை, இந்த தலைவருங்களுக்கெல்லாம் போடுவாங்களா அந்த மாதிரி மாலை வாங்கிட்டு வந்து பெருசாலாம் பந்தாலாம் பண்ணினார். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து வேண்டாம், நீ வந்து சாவர வரைக்கும் என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொன்னார்ல, செத்த விட்டையும் முழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்தப்ப அவர் வந்து எங்கள் அப்பாவோட காலடியில் விழுந்து கற்று கத்துன்னு கத்துனார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பயங்கரமாக கத்துனார். நான் தப்பு செஞ்சிட்டேன், தெரியாமல் செஞ்சிட்டேன், அது நாய் தானேன்னு கொஞ்சம் இதாக நினச்சிட்டேன், விட்ரு மாமா, இப்படி பண்ணிட்டு போயிட்டியே மாமா, எவ்வளோ பெரிய எனக்கு ஒரு கையே உடஞ்ச மாதிரி இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்லிவிட்டு பயங்கரமாக அழுதார். எங்கள் அண்ணன் வந்து அந்த மாலையை போட வேண்டாங்க அப்பா கழுத்தில் அப்படின்னு சொல்லி தடுத்துட்டார். அவ்வளோ பிரச்சனையிலேயே எங்கள் அண்ணன் போடுறதுக்கே விடல. அப்புறம் எல்லார் கூடவும் போய் புதைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மாலையை, பெரிய மாலை அது, மா குழியில் மேலே போட்டுட்டு வந்துட்டார் அர்ஜுன் அண்ணன். அடுத்த நாள் பால் ஊற்றுறப்ப அவர் யாருமே கண்டுக்காமல் போனப்போ கூட அவர் வந்து வந்திருந்தார். திருப்பி திருப்பி அவர் வந்தார். மூணாவது நாள் நாங்கள் கரிசோறு வைப்போம், கெடா வெட்டி கரிசோறு வைப்போம், அதுக்கும் வந்திருந்தார். அவர் வந்து எங்கள் அண்ணன் இன்வைட் பண்ணவும் இல்லை, அதுக்கெல்லாம் அழைப்போம், அழைச்சி தான் எல்லா காரியமும் செய்வோம். அதுக்கு கூட அர்ஜுன் அண்ணன் வந்திருந்தார். ஆனால் எங்கள் அண்ணன் அழைக்கவே இல்லை, சாப்பிடுன்னு கூட சொல்லலை. ஆனால் அவரே பந்தியில் உட்காந்துட்டு அவர் ஆனால் ரொம்ப ரொம்ப அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டார். ஒரு பெரிய துரோகம் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டாரு. அந்த உறவு தாங்க கடைசி வரைக்குமே விட்டு போயிடுச்சு. இப்போ கூட அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க பையன் ஒரு ஆக்சிடெண்ட்டில் செத்துட்டார். எதுக்குமே எங்கள் அண்ணன் போகல, எனக்கும் தகவல் சொல்லலை, நானும் போகல, எங்கள் அம்மாவும் எதுவுமே கண்டுக்கல. அந்த உறவு பயங்கரமாக நல்லா இருந்த உறவு அர்ஜுனன் அந்த உறவு தாங்க கெட்டு போச்சு. மிலிட்ரிக்கார விட்ட உறவு இப்போ ரொம்ப நல்லா இருக்குதுங்க, அதெல்லாம் குறைச்சலே இல்லை. ரொம்ப அவர் வந்து பீக்கங்காய் பாவக்காயெல்லாம் நீட்டாக கொண்டு வந்து கொண்டு வந்து சொசைட்டியில் கொடுத்துட்டு நீட்டாக எல்லாம் இப்போ வந்து கேட்டு கேட்டு ஒவ்வொன்றும் ரெண்டு குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். ஆனால் அர்ஜுனன்ட்ட உறவு வந்து கெட்டு போயிடுச்சுங்க. நீங்கள் சொன்ன நீங்கள் கேட்டீங்கிறதுக்காக இந்த பதிவு சொல்கிறேன்.